இந்த அருமையான காலை நேரத்தில் சத்தியவசன நேயர்கள் அனைவரும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பல எண்ணங்களோடு கூட நாம் இந்த நாளை ஆரம்பித்திருப்போம். சில பேர் முதல் நாள் இரவு நேரத்திலே படுக்கைக்கு செல்லும் நாளை தினத்திலே நீங்கள் எதை செய்ய போகிறீர்கள் என்பதை எல்லாவற்றையும் திட்டம் செய்திருப்பீர்கள். எனவே இந்த திட்டம் செய்வது எங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமாய் காணப்படுகிறது. இந்த நாள் கூட அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து நாங்கள் ஒருவருடைய வாழ்க்கையிலிருந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் முதலாவது இரண்டாவது வார்த்தையை நாங்கள் பார்க்கிற நேரத்திலே ஆபிரகாமுடைய அழைப்பை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் செய்த திட்டத்தை ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிற நேரத்திலே தேவன் ஒரு மனிதனை கொண்டு ஒரு திட்டத்தை உருவாக்குகிறார். அவருக்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது. இந்த பூமிக்கு இரட்சகரை கொண்டு வருகிற ஒரு திட்டம். அதிலே பங்காளராய் மாறும்படியாக ஆபிரகாம் என்றும் ஒரு மனிதனை தேவன் தெரிவு செய்கிறார். எனவே ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிற அந்த நேரத்திலே ஆபிரகாம் எப்பேற்பட்ட ஒரு காரியத்தில் இருந்தார் என்பதை நாங்கள் பார்த்தோமானால், அவர் மிகவும் ஒரு செல்வந்தராக காணப்பட்டார். அவர் இருந்த பிரதேசமானது கலாச்சார ரீதியிலே புகழ்பெற்ற ஒரு பிரதேசமாய் காணப்பட்டது. எனவே எந்த ஒரு குறையும் மற்ற ஒரு மனிதன், நல்ல ஒரு பெரிய குடும்பம் காணப்பட்டது, பல காரியங்கள் அவருக்கு காணப்பட்டது. எனவே இப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த ஒரு மனிதன் தேவன் யார் என்பதை அறிந்திராத ஒரு மனிதனாகவும் காணப்பட்டார். தேவனுக்கு பிரியமான காரியங்களை சிந்தித்திராத ஒரு மனிதன், தேவன் விரும்பாத காரியங்களை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதன். இப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் ஒரு திட்டம் செய்து அந்த மனிதனோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற சிலருடைய வாழ்க்கையிலே இந்த அனுபவம் நன்றாய் இருக்கும். நீங்கள் வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கை பழைய வாழ்க்கையிலே இருந்த நேரத்திலே தேவன் உங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பின் அந்த நாள் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கிறதா? நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களை அழைத்தார். அந்த அழைப்பின் மத்தியிலே கர்த்தர் உங்களோடு கூட பயணத்தை தொடர அந்த நாளிலே அவர் துவங்கினார். இந்த நாளில் இந்த காலை நேரத்தில் உங்களோட பயணம் எப்படியாக காணப்படுகிறது? நீங்கள் அந்த பயணத்தை எப்படியாக இந்த நாள் வரைக்கும் ஓடி வந்திருக்கிறீர்கள்? காரணம், ஆண்டவர் உங்களை தெரிவு செய்ததின் திட்டம் மிகவும் பெரியதாய் காணப்படுகிறது. இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அதை நிச்சயமாக பார்க்க முடியும். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தது போல அவருடைய திட்டத்தின் பிரகாரமாக ஆண்டவர் ஆபிரகாமோடு இருந்து பெரிய காரியங்களை செய்தார். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றி முடித்தார். எனவே இந்த காலை நேரத்திலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சோர்ந்து போன நிலைமையிலே இருக்கிறீர்களா? நீங்கள் ஆண்டவரோடு இந்த பயணத்தை ரொம்ப வருட காலமாக வந்து என்னுடைய வாழ்க்கையிலே நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை என்று யாராவது இந்த கால நேரத்திலே நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு பெரிதான திட்டத்தை வைத்திருக்கிறார் என்பதை கூற நான் விரும்புகிறேன். ஆண்டவர் ஒருபோது நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். எனவே இன்னொரு காரியத்தை குறித்து நாங்கள் ஆபிரகாமுடைய இந்த வாழ்க்கையில் நாங்கள் பார்க்க போகிறோம். தேவன் ஆபிரகாமை அழைத்த நேரத்திலே, ஆபிரகாமோடு அவர் இடைப்படுகிற நேரத்திலே ஆபிரகாமுக்கு சில காரியங்களை சொல்லுகிறார். அந்த பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிற நேரத்திலே ஆபிரகாமுக்கு சொல்லுகிறார் தேவன், நீ உன் வீட்டையும் உன் இனத்தாரையும் உன் தகப்பனையும் தகப்பன் வீட்டாரை விட்டு வர வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்திலே ஆண்டவரோடு கூட உறவுலே உள்ள எங்களுடைய வாழ்க்கையிலே இல்லாவிட்டால் நீங்கள் யாராவது அந்த உறவுக்கு இப்பொழுது தான் நீங்கள் உட்பிரவேசித்து அந்த ஓட்டத்தை ஆரம்பித்திருக்க நீங்கள் யாராவது இருக்கலாம். எங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே தேவன் விரும்பாத காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடும். ஆண்டவர் ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் அந்த திட்டத்துக்குள் ஆபிரகாமை அழைக்கும் முன்பு சில காரியங்கள் ஆபிரகாமுடைய வாழ்க்கைக்குள் மாற வேண்டும் என்பதை ஆண்டவர் நோக்கமாயிருந்தார். அந்த இடம் தான் ஆபிர ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் சொல்வார்கள் டேர்னிங் பாயிண்ட் என்று, ஒரு மாற்றத்துக்குரிய ஒரு இடமாய் காணப்பட்டது. அவர் இதுவரை இருந்த அவருடைய சிந்தை, அவருடைய வாழ்க்கை, அவர் இருந்த பிரகாரம் இவை அனைத்தையும் விட்டு தேவனுடைய சத்தத்தை கேட்டு தேவன் சொல்லுகிறார், நான் உனக்கு காண்பிக்கும் இடத்துக்கு நீ போ என்று சொல்லுகிற நேரத்திலே தான் காணாத ஒரு இடத்தை நோக்கி அழைக்கப்பட்ட இந்த நேரத்திலே அவர் வர சொன்ன நேரத்திலே காணாத ஒன்றை குறித்து தன் கண் முன்னாக இருக்கிற ஒரு காரியத்தை விட்டுவிட்டு அதை நோக்கி போக அழைக்கப்படுகிறார். எனவே இந்த நாளிலும் கூட ஆண்டவர் எங்களிடத்திலே என்னத்தை எதிர்பார்க்கிறார்? சில நேரங்களே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டத்தை சென்றடைய ஆண்டவர் உங்களோடு கூட பேசியிருக்கலாம். என்னென்ன காரியத்தை உங்களுடைய குணாதிசயங்களாக இருக்கலாம், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஏதோ ஒரு காரியமாக இருக்கலாம். இதை விட்டுவிட வேண்டும். சில நேரங்களே அவை எங்களுடைய முன்னான பாதைக்கு தடையாக இருக்கக்கூடும். தேவன் விரும்பாத காரியங்களை விட்டுவிட்டு தேவன் அழைத்த அழைப்பு சில நேரம் எங்கள் கண்களுக்கு முன்பதாக அது தென்படாமல் இருக்கலாம். தேவனுடைய திட்டம், அவருடைய சத்தம் மட்டும் எங்களுக்கு கேட்பதாக இருக்கலாம். சில நேரங்கள் அவர் வார்த்தையில் உங்களை வழிநடாத்துவதாக இருக்கலாம். ஆனால் அவர் சொன்ன காரியம் ஒருபோதும் மாறாது. வார்த்தை அழகாக கூறுகிறார், ஆபிரகாம் தற்காலத்திலே காணாத கொலை குறித்து அவன் எதிர்காலத்தில் இருக்கிற தேவனை நோக்கி நம்பி விசுவாச பயணத்தை தொடர்ந்து போனான் என்று. இப்படிப்பட்ட ஒரு விசுவாச வாழ்க்கை, இந்த ஒரு அழைப்புக்கு தான் நாங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஏனென்றால் அழைத்த தேவன் மாறாதவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்திலே உங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க ஆயத்தமா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே எதை மாற்ற சொல்லி கொண்டிருக்கிறார்? எனவே நாங்கள் அழைக்கப்பட்ட வாழ்க்கை இந்த உலகத்தோடு ஒத்துப்போன ஒரு வாழ்க்கை அல்ல.
தேவனுக்கு பிரியமாய் நாங்கள் தேவன் விரும்புகிற ஒரு பிரகாரமாய் வாழ்ந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கிற ஒரு வாழ்க்கைக்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, உங்களுடைய சிந்தனை எப்படியாக இருக்கிறது என்பதை இந்த காலை நேரத்தில் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சில நேரங்களில் நீங்கள் யோசிக்கலாம், அப்படி ஒன்றும் என்னிடத்தில் இல்லை என்று. ஆண்டவர் உங்களை அழைத்த அழைப்பு ஒருபோதும் மாறாதது. நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இடைப்பட போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களை கொண்டு செய்த திட்டம் அது ஒருபோதும் மாறாது. ஆனால் அந்த திட்டத்துக்கு அந்த திட்டத்துக்குள் பிரவேசித்த இந்த பயணத்தை தொடர என்னுடைய வாழ்க்கையில் எதை மாற்ற வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில் எந்த காரியம் மாற வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இதற்கு தேவன் உங்களை பலப்படுத்த போதுமானவர். பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில் அந்த மாற்றத்தை கொண்டு வர அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம்தான் தேவனை சார்ந்து கொள்வதும் அவரிடத்திற்கு சென்று இந்த மாற்றத்துக்கு ஏதுவான காரியங்களை நீங்கள் செய்வது மட்டும்தான். நமக்கு பல சவால்கள் வர முடியும். தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு எங்களுக்குள் எங்களுக்கு சவால்கள் உருவாகலாம். எங்களுடைய சுய சிந்தை, எங்களுக்கு வெளியிலிருந்து வருகிற தாக்கங்கள், உள்ளிலிருந்து எழும்புகிற தாக்கங்கள் எங்களுக்கு சவாலாக இருக்கலாம். ஆனால் ஆபிரகாமிடத்திலே தேவன் எதிர்பார்த்த அந்த டேர்னிங் பாயிண்ட், அந்த மாற்றம் இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் உங்களிடத்திலும் எதிர்பார்க்கிறார். காரணம், உங்களை கொண்டு ஆண்டவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. நீங்கள் ரெண்டாவது வார்த்தைக்கு போகிற நேரத்தில், ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வார்த்தையில் போகிற நேரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே செய்வேன் என்று பெரிதான ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறார். எனவே வாக்குறுதிக்கு முன்பதாக ஆண்டவர் வைத்த நிபந்தனையை நிறைவேற்ற வேண்டிய ஒரு கடமை ஆபிரகாமுக்கு இருந்தது. எனவே தேவனுடைய திட்டத்துக்குள் வந்த உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய பெரிதான ஒரு வாக்குறுதி இருக்கிறது. அவர் உங்களை நிச்சயமாய் நடத்துவார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா பக்கங்களிலும் போதுமானவராய் இருக்கிறார். உங்களை அவருடைய வாக்குத்தத்தின்படி பரலோகத்திலே சேர்க்க வல்லவர். இந்த பூமியிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா பக்கங்களிலும் அவர் போதுமானவர். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அந்த வாக்குறுதிக்கு முன்பதாக ஒரு நிபந்தனையாக எங்களுடைய வாழ்க்கையிலே எதை மாற்றிக்கொள்ள வேண்டுமோ அதை மாற்றிக்கொண்டவர்களாக இந்த ஓட்டத்தை நல்ல முறையிலே நாங்கள் ஓடி முடிப்போம். அழைத்தவர் உண்மையுள்ளவர், மாறாதவர்.